T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் நெருங்க நெருங்க நிறைய விஷயங்கள் வெளியே வருது. குறிப்பாக திமுக பல செய்திகளை பல விஷயங்களை வந்து கையில் எடுத்து குறிப்பாக மத்திய அரசை எதிர்த்து பல விஷயங்களை போராட்டங்களாகவும் இல்லை அறிக்கைகளாகவும் செய்துட்டே இருக்கிறாங்க. அதுல ஒரு ஹிந்தி எதிர்ப்பெல்லாம் அதுக்காக தான். இப்போ தேர்தல் வருது, எதை வச்சு ஓட்டு வாங்கணுன்றது அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாவே இருந்துச்சு. நல்லாட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்க முடியாது அவங்களால. அது ஒரு பக்கம் அந்த பொய்யை திரும்ப திரும்ப செய்து கொண்டு இருந்தாலும் சொல்லி கொண்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் மத்திய அரசு மேல் ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருக்கணும். அவங்களுக்கு அதிமுக பெருசா இல்லை இப்போதைக்கு. அவங்களோட பெரிய எதிரின்னு பார்த்தா அது பாஜகவா தெரியுது. அதற்கப்புறம் அப்புறம் seeman அவர்கள், அதுக்கப்புறம் தான் மற்ற கட்சி அதிமுகலாம் இப்போ அந்த லிஸ்ட்ல கூட அவங்களுக்கு வரல, ஏன்னு தெரியல. ஆனா இப்ப ஒரு முக்கியமான விஷயம் வந்து பெருசா வந்துட்டு இருக்கு. அதாவது டீலிமிட்டேஷன் சொல்லிட்டு, அதாவது தொகுதி மறுசீரமைப்பு. இப்ப முன்னாடி இருந்த அந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணு இல்லாட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுன்னு கூட வச்சுக்கோ, அப்ப இருந்த அந்த மக்கள் தொகை இப்ப இல்லை, இப்ப கூடி இருக்கு. மக்கள் தொகைக்கு ஏற்ப தொகுதிகளை வந்து அதிகரிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். அது எப்ப செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் தான் டிசைட் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல காங்கிரஸ் என்ன சொல்றாங்கன்னா, இந்த தொகுதி மறுசீரமைப்பை கொண்டு வராங்க, செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்ப செய்யணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செய்யணும்னு சொல்லிட்டு அவங்க அதை பேசுறாங்க. அந்த சமயம் அவர்கள் சொன்னது என்னன்னா, எந்தெந்த மாநிலங்கள்ல வந்து உங்களுக்கு இந்த மக்கள் தொகை இருக்கோ அந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப நம்ம வந்து இந்த ராஜ்யசபா இருக்கட்டும், மக்களவையா இருக்கட்டும், சட்டசபையா இருக்கட்டும், இவர் இது தொகுதிகள் வந்து கொடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னது காங்கிரஸ். அந்த சமயத்துல மோடி அவர்கள் அதை எதிர்த்தார். அப்படி செய்யக்கூடாது, எல்லா இடங்கள்லையுமே வந்து நம்ம அதிகரிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் அதிகரிக்க வேண்டுமே தவிர எங்கேயுமே குறைக்கக்கூடாது, யாருக்குமே குறைவான சீட்டை கொடுக்கக்கூடாது, அது சட்டசபையிலும் சரி பாராளுமன்றத்திலும் சரி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத அவர் தெளிவாக அப்பயே எதிர்த்து பேசியிருக்கிறார். அந்த காணொலி எல்லாம் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு என்ன ஆயிருக்குன்னா, இப்போ இவங்க அறிவிக்கவும் இல்லை. பாஜக அரசு வந்து நாங்கள் டீலிமிட்டேஷன் செய்ய போறோம், தொகுதி மறுசீரமைப்பு செய்ய போறோம்னு எங்கேயுமே அறிவிக்கல. அதற்கான முயற்சி கூட அவங்க எடுக்கலன்னு கூட சொல்லலாம். ஆனால் டக்குன்னு இப்ப அதை முதலமைச்சர் பேசுறார், மறுசீரமைப்பு. அதுக்கு அவர் முக்கியமான காரணமா என்ன சொல்றாரு, நம்மளுடைய தமிழ்நாட்டின் ஜனத்தொகை குறைந்திருக்கிறது, ஆஹ் மக்க மக்களின் எண்ணிக்கை வந்து குறைவாக இருக்கிறது, நாம குடும்ப கட்டுப்பாடை நல்ல முறையில வந்து இங்க செய்ததுனால நமக்கு வந்து அநீதி இழைக்கப்படுதுன்றாங்க. முதல்ல அதை பத்தி பேசாத போது எதுக்கு இவர் அநீதியை பத்தி பேசுறான்னு தெரியல. எதுவுமே இல்லாதனால யாரோ ஒருத்தவங்க சொல்லி ஒரு விஷயத்தை கையில எடுத்திருக்கிறார். ஆனால் இது செய்ய வேண்டுமா அப்படின்னாலும் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அவங்க சொல்றாங்க எண்ணூறு சீட்டுக்கு மேல வேணும்ன்றாங்க. ஏன்னா இப்ப இருக்கிறது ஐநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு தான் இருக்கு. அதனால இப்ப அதை விட அதிகமாக நமக்கு தேவைப்படுகிறது. அதனால வந்து எண்ணூறு சீட்டுக்கு மேல போ கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். அப்படி கொடுக்கும் போது என்ன பண்றாங்கன்னா, ஒவ்வொரு மாநிலம் அதன் நிலப்பரப்பு அதன் மக்கள் தொகையை பொறுத்து அதிகரிக்கத்தான் செய்யுமே தவிர குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதைத்தான் திரு அமித்ஷா அவர்களும் சொல்லியிருக்கிறார். எல்லாருக்கும் சீட்டு கூடுமே தவிர இதை செய்தால், இன்னும் செய்ய ஆரம்பிக்கல, அப்படி செய்தா கூட அதிகமாகவே தவிர குறைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறத அவர் தெளிவாகவே சொல்லியிருக்கிறார். ஆனா அதை இப்ப செய்யணும்னு நாங்க இன்னும் முடிவு கூட எடுக்கல, அதை பத்தி பேசலன்றதை அவர் தெளிவா சொல்லிட்டு போயிட்டார். ஆனா இந்த விஷயத்தை கையில எடுத்து எல்லா கட்சி தலைவர்களையும் கூப்பிட்டு அங்க வச்சு பேசியிருக்கிறாரு. அதுல தீர்மானம்லாம் வேற போட்டிருக்காங்க. அறிவிக்காத ஒரு விஷயத்துக்காக தீர்மானம் போட்டதெல்லாம் என்ன மாதிரியான காமெடினே தெரியல. அப்படி ஒரு காமெடி தான் நடந்திருக்கு. தமிழ்நாட்டுல நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கிற இன்னைக்கு நாம் இப்ப சம்மரை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். அதாவது கோடைக்காலம். கோடைக்காலம் வந்துச்சுன்னா நம்மளுக்கு கரண்ட் இல்லை. ஏற்கனவே கரண்ட் கட் ஆகும், கரண்ட்டுக்கான பிரச்சனைகள் நிறையவே இருக்கு. இபி டிபார்ட்மெண்ட்ல ஏகப்பட்ட கடன் இருக்கு, அவங்க இவ்வளோ தேவைப்படுது, இன்னும் வேணுன்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாளர்கள் பிரச்சனை, சாம்சங் கம்பெனில எல்லாம் அவ்வளோ பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் விவசாயிகள் போராட்டத்துல இருக்காங்க, இன்னொரு பக்கம் ஜாக்டோஜியோ போராட்டத்துல இருக்கு. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னொரு பிரச்சனையும் கூடவே சொல்ல வேண்டியது இருக்கு. ஒன்றரை வருஷம் ஆச்சு கிளாம்பாக்கத்துல பஸ் ஸ்டாண்ட் வந்து இன்றைக்கு வரைக்கும் அதுக்கு கனெக்டிவிட்டி இல்லாமலே இருக்கு. ஒன்றும் இல்லை, ரோடு கிராஸ் பண்றதுக்கு ஒரு ஃபுட் ஓவர் பிரிட்ஜ், நட நடைபாதை கூட போடலை. நடைபாதை போடாட்டி கூட பரவாயில்ல, அங்க நீங்க ரயில்வே நிலையம் கொண்டு வரேன்னு சொன்னீங்க, அதை பத்தி பேசல. இப்படி பல பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது தொகுதி மறுசீரமைப்பை பத்தி இவர் ஏன் பேசிட்டு இருக்காரு? இவரே நிரந்தர முதல்வர்னு முடிவு பண்ணிக்கிட்டாரா என்னன்னு கூட எனக்கு தெரியல. நாங்கள் ஹிந்தியை வந்து எதிர்ப்போம், எங்க உயிரை கொடுத்தாவது நாங்க ஹிந்தியை வந்து இங்க எதிர்ப்போம்லாம் பேசிட்டு இருக்காங்க. என்ன முட்டாள்தனமா இருக்குன்னு தெரியல. ஏன்னா தமிழ்நாட்டில் ஏற்கனவே ஹிந்தி கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அந்த தமிழ் கா தமிழ் நீங்க தமிழ்நாடு பாடத்துறையோட வெப்சைட்ல போய் பாருங்க, எஸ்சிஆர்டி வெப்சைட்ல அங்கே ஹிந்தி பாட நூல்கள் உண்டு. கிளாஸ் ஒன்னுல இருந்து இருக்கு, அதை எட்டாவது வரைக்கும் வச்சிருக்கிறாங்க. அந்த பாடத்தை தான் இன்றைக்கும் ஹிந்திக்கு யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க கற்றுக் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இப்ப திடீர்னு அதை எதிர்ப்போம் அப்படி இப்படின்னு பேசுறது ஏன் என்று நமக்கு தெரியவில்லை. ஆனா இப்ப தகு தொகுதி மறுசீரமைப்பை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் எடுத்த ஒரு முடிவை, காங்கிரஸ் அன்றைக்கு சொன்ன ஒரு செய்தியை இன்றைக்கு இவர் எதிர்த்துட்டு இருக்கிறாரு. என்னமோ பாஜக செய்யற மாதிரி. பாஜக இன்னும் அதை பத்தி பேசக்கூட இல்லை. இவங்க பேசுனதுனால அதை பற்றி பேச வேண்டிய கட்டாயத்தில் நாம் எல்லாம் இருக்கிறோம். அதனால இது குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. தமிழகத்திற்கு அநீதி அடை இழைக்கப்படுவதற்கான வாய்ப்பும் இல்லை. அதற்கு அவர் குறிப்பா சொல்றது என்னன்னா, மக்கள் தொகை நம்ம கட்டுப்படுத்தி இருக்கிறோம். கட்டுதான் படுத்திருக்கிறீங்களே தவிர அது அதிகரித்து உள்ளது. இன்றைக்கு எட்டு கோடி மக்கள் இருக்காங்கன்னா அன்னைக்கு எட்டு கோடி மக்கள் இல்லை. மூன்றரை நாலு கோடியில இருந்து இன்னைக்கு எட்டு கோடி வந்துட்டோம். என்னன்னா வேகமாக ஆஹ் அதிகரிக்கவில்லை. மற்ற சில மாநிலங்கள் பொதுவாக இந்தியாவின் ஜனத்தொகையை வந்து நம்ம ஓரளவுக்கு கட்டுப்படுத்தி தான் இருக்கிறோம் குடும்ப கட்டுப்பாடின் மூலம். அதனால மிக வேகமாக போகாமல் ஓரளவுக்கு மட்டு மட்டுப்படுத்தி இருக்கிறோம். ஆனால் சில மாநிலங்கள்ல வந்து நம்ம தமிழ்நாட்டை விட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறது. இதற்கு இன்னொரு நம்ம சென்சஸ் எடுக்கணும். எந்தெந்த கம்யூனிட்டியில அது எந்தெந்த மதம் சார்ந்தவர்கள், இனம் சார்ந்தவர்கள் அதிகமாக எண்ணிக்கையில் அதிகரிக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம்னா நமக்கு உண்மை தெரியும். அதே தமிழ்நாட்டிலையும் பார்க்கணும். இந்துக்களின் எண்ணிக்கை குறைந்திருக்கிறதா, இஸ்லாமியரின் எண்ணிக்கை குறைந்திருக்கிறதா, இல்லை கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை குறைந்திருக்கிறதா, இல்லை இவங்க இவங்கள யாரோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டிய உள்ளது. அதையும் நம்ம பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் சீராகவே இருக்கும். ஏன்னா இஸ்லாமியர்கள் எண்ணிக்கை மூணு நாலு மடங்கு அதிகரித்துள்ளது. இதுவும் குறிப்பாக வட மாநிலங்களில் அதிகரித்துள்ளது.
இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இதுக்கு வந்து சென்சஸ் எடுத்து இதை பத்தின எல்லா விஷயங்களும் தெரிந்து சாதி வாரியாக, மதம் வாரியாக, இன வாரியாக இது எல்லாத்தையும் பார்த்தாதான் இந்த சீட்டை வந்து அதிகப்படுத்துவதை நாம் வந்து பார்க்க முடியும். இந்த மறுசீ தொகுதி மறுசீரமைப்பை பற்றி பேசவே முடியும். அது எதுவுமே செய்யாம கண்டிப்பாக இந்த எனக்கு தெரிஞ்சு இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி எதுவுமே நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. எலெக்ஷனுக்கு அப்புறம் இருபத்தி ஆறுக்கு அப்புறம் எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் எந்த அரசு வருகிறதோ, இப்போ மா மா மாநில அரசுல யார் வருவாங்கன்னா அவங்களுடைய ஒப்பீனியன்லாம் கேட்டு அதற்கு அப்புறம் தான் அவங்க செய்ய போறாங்க. அதற்கு பல வருடங்கள் ஆகும். இருபத்தி ஆறுனா இருபத்தி ஆறுலேயும் செய்ய போறதுக்கு வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் லேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது வந்து காங்கிரஸ் கொடுத்த ஒரு அப்ப காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது அவர்கள் முன்னெடுத்த ஒரு நடவடிக்கை தானே ஒழிய பாஜகவின் நடவடிக்கை அல்ல. ஆனா காங்கிரஸ் பக்கம் காங்கிரஸ் வாயை மூடிட்டு இருக்கிறாங்க. காங்கிரஸோட ஒப்பீனியன் என்னன்றதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஆஹ் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க திமுகவுக்கு ஆதரவா பேசுறாங்க. உண்மையை சொல்லப்போனா கம்யூனிஸ்டுக்கு இதனால பிரயோஜனம்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா எல்லா இடத்துலையுமே அவங்க நோட்டாவுக்கு கீழே தான் வாங்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. தொகுதி மறுசீரமைப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய அரசியலே தவிர அதில் எந்த உண்மையும் இல்லை. தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறது அப்படின்னு ஒரு நாடகத்தை இவர்கள் தொடர்ந்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அது முதல்ல ஃபண்டு வரலைன்னு சொன்னாங்க, அது எடுபடலை. அடுத்தது ஹிந்தி எதிர்ப்புனாங்க, அது எடுபடலை. இப்ப தொகுதி மறுசீரமைப்பு கையில் எடுத்திருக்கிறாங்க. இப்படி மாற்றி மாற்றி வந்து இவங்க மத்திய அரசுடன் ஒரு பிணக்கை ஏற்படுத்திக் கொள்வதால் இழப்பு தமிழக மக்களுக்கும் தமிழகத்திற்கும் தான். இன்னும் சொல்ல போனா மா ஆசிரியர்களுக்கு பள்ளிக்கூடங்களுக்கு வந்து அங்க இந்த கரண்ட் பில் கட்ட முடியாம இருக்கிறாங்க. பல டெம்பரவரி ஆசிரியர்களுக்கு இன்னும் சம்பளம் கொடுக்கல. இதெல்லாம் வந்து இது க கல்வித்துறையில இருக்க பிரச்சனைகளாக இருக்கு. அப்புறம் இன்னும் போக்குவரத்து துறை எடுத்தா பெரிய லிஸ்ட் இருக்கு, அங்க பிரச்சனை இருக்கு. இப்படி பல பிரச்சனைகளை இருக்கும்போது அதை சரி செய்ய முயற்சி செய்யவில்லை இவர்கள். இன்னும் சொல்லப்போனா கார்பரேஷன், சென்னை கார்பரேஷனா இருக்கட்டும், எந்த கார்பரேஷன், சென்னை கார்பரேஷன்லாம் பெரிய அளவு கடன்ல இருக்கு. ஆனா அதனால அவங்களால எந்த விதமான உள்கட்டமைப்பையும் அவங்களால சரி செய்ய முடியல அப்படின்னு இப்ப இந்த பட்ஜெட் இதுலயே பிரியா மேயர் வந்து தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொரு பஞ்சாயத்துலயும் ஒவ்வொரு முனிசிபாலிட்டி கார்பரேஷன்லயும் இந்த பிரச்சனை பயங்கரமா ஓடிட்டு இருக்கு. கவுன்சிலர்களிடையே மோதலாக இருக்கிறது. எங்க தொகுதிக்கு செய்யல, எங்க தொகுதிக்கு செய்யல. இதே கவுன்சிலருங்க, இதே பஞ்சாயத்து யூனியனை வார்டு வார்டு தலைவர்களும் பஞ்சாயத்து யூனியனை சேர்ந்தவர்களும் நாளைக்கு மக்களை போய் சந்திக்கும் போது இந்த கேள்வியை கேட்க தானே செய்வாங்க. இப்ப என்னுடைய ஏரியாவில் எந்த இதுவும் நடக்கலைன்னா நான் கேள்வி கேட்க தான் செய்வேன். அதுக்கு இவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். அங்க இருக்கிற கவுன்சிலரா இருக்கட்டும், இல்ல பஞ்சாயத்து தலைவராக இருக்கட்டும், கார்பரேஷன் ஆளுங்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் பதில் சொல்லணும். அப்படி ஒரு நிலைமை தான் இன்று இருக்கிறது. ஆனா அதை பற்றி இவர்கள் கவலைப்பட்டதாக தெரியவில்லை. என்னைக்கோ நடக்க போற தொகுதி மறுசீரமைப்பை பற்றி இன்றைக்கு பேசிக்கொண்டு கொதித்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு மோசமான அரசியல் என்பது தமிழகத்திற்கு தேவையில்லாதது என்று தான் நினைக்கிறேன். ஒரு மாநில அரசு உங்கள் மாநிலத்தில் இருக்கும் மக்களின் நலனை எதிர்கொ மனசில் வைத்து வேலை பார்த்தாலே போதும். இது தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வந்து அதற்காக ஒரு கூட்டம், அதற்காக ஒரு போராட்டம், அதற்காக ஒரு வார்த்தை போர் என்பது தமிழகத்தை வந்து அந்நியப்படுத்துவதாக இருக்கிறது. அப்புறம் அரசியலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Vijay உள்ள உள்ளே வந்ததற்கு அப்புறம் நம் பல சினிமா காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கோம். அப்பப்போ அவர் ஏதாவது வெளியில வந்து ஒரு அறிக்கையை விடுறாரு. கிட்டத்தட்ட அவர் படங்களில் சினிமாக்களில் பேசுவது போலேயே ஒரு அறிக்கையை விட்டுட்டு போறாரு. மக்களும் சீரியஸா எடுத்த மாதிரி தெரியல, அரசியல்வாதிகளும் சீரியஸா எடுத்த மாதிரி தெரியல. அதுலயும் குறிப்பாக அவர் பிரசாந்த் கிஷோரை கூட்டிட்டு வந்து அவர்கிட்ட ஸ்ட்ராட்டஜிஸ்டா பேசும்போது இன்றைக்கு பிரசாந்த் கிஷோர் திமுகவுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனா ஒரு விஷயத்த பிரசாந்த் கிஷோர் பண்ணியிருக்கிறார், திமுகவுக்கு ஐடியா கொடுத்து நம்ம தலைமையில கட்டினது அவர் தான். இன்றைக்கு வந்து ஊழல் மிகுந்த கட்சி, ஊழல் அதிகமாக இருப்பது திமுக தான் சொல்லிட்டு அவரே பேசிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் ஒரு கட்சி நடத்திட்டு இருக்காரு. அதே சமயம் வந்து அந்த ஹிந்தி வேண்டாம் போடான்ட்டு அவரவே கையெழுத்து போட சொல்றாங்க. அவர் முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு, கையெழுத்தெல்லாம் போட முடியாது. அவர் ஒரு பீகாரை சேர்ந்தவர். திமுக இங்க என்ன நடக்குது, பீகாரிகளுக்கும் வடநாட்டை சேர்ந்த நம்ம சகோதரர்களுக்கு எதிராக இங்க ஒரு பெரிய அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது தமிழகத்தில். ஆனால் அதே ஊரை சேர்ந்த பிரசாந்த் கிஷோரை கூட்டு வந்து இங்க நீங்க மாநாடு போடுறீங்க, ஒருத்தர் ஐடியா கேட்கிறாரு, பணத்தை வாரி கொடுக்குறீங்க. அப்ப தமிழகத்தில் யாருக்குமே அந்த மூளை இல்லையான்றது நமக்கு தெரியல. இன்றைக்கு என் திமுக ஜெயிப்பதற்கு மிகப்பெரிய உதவியாக இருந்த பிரசாந்த் கிஷோர் இன்றைக்கு அவர்களுக்கு அவர்களுக்கு எதிராகவே இருக்கிறார். இங்கே நடக்கிற ஆட்சி நல்லா இல்லை, ஊழல் நிறைந்ததாக இருக்கிறது என்று. ஆனா திமுக காரங்க ஒரு பக்கம் எங்களுக்கு பிரசாந்த் கிஷோரோ தேவையில்லை, எங்க தொண்டர்கள் போதுன்றாங்க. தொண்டர்களை வச்சே பண்ணியிருக்கலாமே. அப்போ உங்க தலைமையை திமுக தலைமைக்கு என்ன அது தெரியாதா? தொண்டர்களை நம்பி களத்தில் இறங்க வேண்டியதானே, ஏன் பிரசாந்த் கிஷோரை கூட்டு வந்தாரு? இப்ப தொண்டர்களை நம்பவில்லை என்பது தானே இது தெரிகிறது. இப்ப தொண்டர்களே வந்து அது மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. ஆஹ் அமைச்சர்கள் நடத்தும் பள்ளிகளில் மட்டும் மும்மொழி கொள்கை இருக்கு அப்படின்னு Annamalai அவர்கள் பேசியிருக்கார். மற்ற பேர்லாம் கேள்வி எழுப்பின உடனே முதல்வர் அவர்கள் வந்து ஒரு புத்திசாலித்தனமா ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். அங்கெல்லாம் நாங்க ஹிந்தி கற்றுக் கொடுப்பதற்கு காரணம் மத்திய அரசு தான், அவங்க சொல்றதுனால நாங்க கற்றுக் கொடுக்குறோன்னு. இதை கேட்டுட்டு நமக்கு சிரிக்கிறதா அழறதான்னு கூட தெரியல. ஏன் ஒரே ஒரு கையெழுத்தை போட்டு எல்லா சிபிஎஸ்சி சிபிஎஸ்சி ஸ்கூலையும் இங்க இருக்கக்கூடாது, நீங்க வந்து இங்க நவோதயா ஸ்கூலை உள்ள விடல, அதே மாதிரி சிபிஎஸ்சி ஸ்கூலையும் உள்ள விடாதீங்க, எல்லாரும் மாநில கல்வியில தான் இருக்கணும், இருமொழி கொள்கையை தான் நீங்க வந்து பின்பற்றணும்னு சொல்லிட்டு ஒரு கையெழுத்தை போட்டி உங்களுடைய பள்ளிகள், உங்களுடைய சிபிஎஸ்சி பள்ளிகள் அனைத்தையும் மெட்ரிகுலேஷன் பள்ளிகளாக மாட்டுங்க. மாற்றி விட்டா நல்லது தானே. அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து தமிழும் இங்கிலீஷும் மட்டும் படிப்பாங்க, சிபி ஹிந்தி படிக்காம இருப்பாங்களே. அதே மாதிரி அமைச்சர்களின் பிள்ளைகள் எல்லாரும் எதுக்காக போய் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கிறாங்க? நம்ம சூர்யா பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நடிகர் சூர்யா பையனுக்கு இங்க பள்ளிகளே சரியில்லைன்னு சொல்லிட்டு அவர் கொண்டு போய் பாம்பேல சேர்த்திருக்காரு, ஐபி ஸ்கூல், இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல. அதே தான் இங்க இருக்கும் அமைச்சர்கள், Vijay பையன் எல்லாரும் இன்டர்நேஷனல் ஸ்கூல். அங்க ஒரு ரெண்டு மூணு மொழியெல்லாம் இல்ல, பத்து மொழி படிப்பாங்க அங்க. அது போக மற்ற அமைச்சர்களின் பிள்ளைகள் எல்லோருமே இங்க சிபிஎஸ்சி பள்ளியில தனியார் பள்ளிகளிலும் தான் படிக்கிறாங்க. இதுல நம்மளுடைய முன்னாள் நிதியமைச்சராக இருந்து இப்ப இருக்கிறாரே நம்ம பிடிஆர் பழனிவேல்ராஜன், அவர் என்ன சொல்றாரு? பிடிஆர் பழனிவேல்ராஜன் சொல்றாரு, அமெரிக்காவுல வந்து இந்த மாதிரி இருக்கு, அமெரிக்காவில் வந்து ஆங்கிலம் மட்டும் தான் இருக்கு, அங்கே வந்து ஸ்டேட் கொடுக்குது. நான் என்ன சொல்றேன்னா, தனியார் பள்ளிகளின் தரத்தை விட அரசு பள்ளிகளின் தரம் அமெரிக்காவில் அதிகம்.
அங்க வந்து சீட்டு கிடைக்கிறது கஷ்டம். இங்க அரசு பள்ளிகள்ல கூவி கூப்பிட்டா கூட யாரும் போக மாட்டேன்றாங்க. அப்படித்தானே நீங்கள் அரசு பள்ளிகளின் தரத்தை இங்க வச்சிருக்கிறீங்க. எல்லா விஷயத்திலும் tamilnadu முன்னேறி இருக்குன்னு நீங்க சொல்லும் போது ஏன் ஒரு தனியார் பள்ளியை விட ஒரு அரசு பள்ளி வந்து சிறந்ததாக இருக்க முடிய முடியாது கூடாது? நீங்க அப்படி செய்ய வேண்டியது தானே. அதே அரசு பள்ளிகளே இதே அரசு பள்ளிகளே நீங்க தமிழ் மீடியத்துல இன்ஸ்ட்ரக்ஷன் கொண்டு வாங்க. தமிழ் மீடியத்துல இருக்கிற ஆல்ரெடி தமிழ் எல்லா தனியார் பள்ளிகளையும் தமிழ்ல தான் கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா தேசிய கல்விக் கொள்கை அதை தான் சொல்லுது, தாய்மொழியில் பாடத்தை கற்க வேண்டும் என்று சொல்கிறார்கள், ஆங்கிலத்தை இரண்டாம் பாடமாக சொல்லிக் கொடுங்க என்று. அதே மாதிரி நீங்களும் ஒரு போட வேண்டியதானே. எல்லா தனியார் பள்ளிகளிலும் தமிழ்ல தான் பாடத்தை சொல்லிக் கொடுக்கணும், ஆங்கிலம் ஒரே ஒரு இரண்டாவது மொழியாக இருக்கட்டும், மூன்றாவது மொழியை வேண்டாம் அப்படி கூட சொல்லலாமே. அப்படியும் சொல்ல, தமிழையும் படிக்க மாட்டேங்கிறாங்க, ஆங்கிலத்தையும் சரியாக படிக்க மாட்டேன்றாங்க. நீங்க சொல்லும் சில உதாரணங்கள், இஸ்ரோல இருக்கிறாரு, ஸ்ரீதர் வேம்பு இருக்கிறாருன்னா அதெல்லாம் ஒண்ணு ரெண்டு உதாரணங்கள் பொதுவான கணக்குல வராது. பொதுவாக நமது மாணவர்கள் என்ன நிலைமையில இருக்காங்க, அவர்களுடைய திறன் என்ன, மொழி திறன் என்ன அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. அதனால்தான் இன்றைக்கு வந்து இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் திறன்களாக கருதப்படுவதில் ஒன்று வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில். அந்த மொழி அறிவு என்பது மிக முக்கியமானதாக இருக்கிறது. எத்தனை மொழிகள் நமக்கு தெரிகிறதோ அது நமக்கு நன்மை பயக்குமே தவிர அதில் தீமை பயப்பதற்கு எதுவுமே இல்லை. மொழி என்பது ஒரு கருவி. அந்த கருவியை வந்து நாம் பெற்றுக்கொள்வதில் என்ன தவறு இருக்கிறது என்று இங்கே தெரியவில்லை. தமிழும் தெரிய வேண்டும், ஆங்கிலமும் தெரிய வேண்டும், இன்னும் பல மொழிகளையும் நாம் கற்றுக்கொள்வதில் தவறு எதுவும் இல்லையா இல்லை என்றதுதான் என்னுடைய இது. அதையும் மீறி இவர் சொல்ற மாதிரி மத்திய அரசு தான் கட்டாயப்படுத்தினா எல்லா சிபிஎஸ்சி ஸ்கூல்லையும் இழுத்து மூடிட்டு எல்லாத்தையும் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலா நீங்க மாத்திடுங்க, பேசாம எல்லாரும் மா மாநில கல்விக் கொள்கையிலே படிக்கட்டும், இருமொழி கொள்கை போதும் என்று சொல்லலாம். ஆனால் அப்படி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு வரவே அந்த சிபிஎஸ்சி பள்ளிகளில் இருந்து தான், அதுல இருந்து தான் வரும். அதனால அதை மூடிட்டா மக்கள் வேற ஏதாவது பள்ளிக்கூடத்துங்களுக்கு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு, ஏன்னா சிபிஎஸ்சியை மட்டும்தான் இவர் அடிக்கடி பேசிக்கொண்டிருக்கிறார். இந்துக்களின் காவலர், பாதுகாவலராக இருக்கும் ஆஹ் திரு உதயநிதி அவர்கள், அதாவது நம்மளுடைய டெபுட்டி சிஎம், ஆஹ் துணை முதலமைச்சர், இப்ப இஃப்தார் வந்த உடனே போய் அதுல நோன்பு அந்த விருந்துல கலந்துகிட்டார். அவர் மட்டுமல்ல, இனி வரிசையா எல்லா தலைவர்களும் போயிட்டு இஃப்தார் ஆஹ் நோன்புகளில் போய் ஒரு தொப்பியை போட்டுட்டு அங்க உட்காந்து அந்த நோன்பு கஞ்சியை சாப்பிட்டுட்டு வருவாங்க. இதை நாம் தவறென்று சொல்லவில்லை, நல்ல விஷயம். நீங்க ரம்ஜான் அந்த மாதிரி நாட்கள்ல போயிட்டு நம்மளுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் கிட்ட போயிட்டு அந்த மாதிரி நோன்புல கலந்துக்கோங்க, நல்லா கலந்துக்கோங்க. அதற்கப்புறம் கிறிஸ்துவ கிறிஸ்துவ கிறிஸ்துமஸ் வந்தா அங்கேயும் போயிட்டு நீங்க கலந்துக்கலாம். அப்ப கூட நீங்க சொல்லலாம், நாம் கிறிஸ்துவன் முதல்ல அப்படின்னு நீங்க பேசியிருக்கீங்க முன்னாடி, கிறிஸ்துவர்கள் அளித்த பிச்சை தான் இந்த ஆட்சி அப்படின்லாம் கூட அவங்க பேசியிருக்கிறாங்க. நீங்களும் இதை ஒத்துக்கொண்டு ஒத்துக்கிட்டு பேசியிருக்கீங்க, ஆமான்னு சொல்லிட்டு உங்களால் தான் நாங்கள் இந்த ஆட்சிக்கு வந்திருக்கிறோம் அப்படின்லாம் பேசியிருக்கீங்க. நான் கிறிஸ்தவன் முதலில் அப்படின்லாம் நீங்க பேசியிருக்கிறீங்க. இதெல்லாம் நாங்க சரின்னு தான் சொல்றோம். மத சார்பின்மையை கடை கடைபற்றும் நாடாக இருப்பதால் இது நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதே மேடையில நீங்க என்ன பண்றீங்க, சனாதனத்தை ஒழிப்போன்னு பேசுறீங்க. இந்து மதத்தை பற்றி கேவலமாக நீங்களும் உங்களுடைய சக திமுக சகலைகளும் எல்லாரும் பேசுறீங்க. அப்ப அதை கேட்கும் எங்களுக்கு எவ்வளவு வருத்தமாக இருக்கும். இதே மாதிரி நீங்க எங்களுடைய விழாக்களில் வேணும்னா இப்ப நம்ம தைப்பூசத்துல வாங்க, அந்த அந்த தைப்பூசத்துல வந்து அந்த விழாக்களில் கலந்து கொண்டு எங்களிடமிருந்து பிரசாதம் வாங்கி சாப்பிடுங்கள். நவராத்திரிக்கு சாப்பிடலாம், சிவராத்திரிக்கு வரலாம். ஆனா அங்கேயெல்லாம் நீங்க கலந்துக்க மாட்டீங்க. ஏன்னா அது உங்க மத சார்பின்மைக்கு எதிரான ஒரு விஷயம். அப்ப இந்துக்கள் பின்பற்றும் இந்து தர்மம் மட்டும் உங்களுக்கு ஆகாது. ஆனா நீங்க வந்து இஃப்தார் நோன்புல கலந்துக்குவீங்க. ஆனா இஃப்தார் நோன்புல கலந்துகிட்டது மட்டும் இல்லாமல் நீங்க அங்கே பேசிய பேச்சுக்களும் சரியில்லை. நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுக்காகவே இந்த அரசு, உங்களுக்கான அரசு, உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, இப்படியெல்லாம் பேசியிருக்கிறீங்க. அப்ப இஸ்லாமியர்கள் எத்தனை பர்சன்ட் இருக்காங்க தமிழ்நாட்டுல? ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் இருப்பாங்களா? இல்ல பத்து கூட வச்சுக்கோங்க. மிச்சம் எண்பது பேர் த இந்துக்கள் தானே. அப்படி இருக்கும்போது இந்துக்களால் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்பதை எவ்வளவு சூசகமா சொல்றீங்க. அவங்க எல்லாரும் ஒட்டுமொத்தமா உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க, ஆஹ் இந்துக்கள் எல்லாரும் பிரிஞ்சு ஓட்டு போட்டிருக்காங்கன்றதான். அப்ப இந்துக்களின் எப்படி பார்த்தாலும் இந்துக்களின் ஓட்டு தான் அதிகம், உங்களுக்கு விழுந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்துக்களின் விழாக்களில் கலந்து கொண்டு அவர்களை மகிழ்வ மகிழ்விக்காமல் அவர்களுக்காக நன்றி கூறாமல் ஒட்டுமொத்த மக்களுக்கான அரசுன்னு சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு சாரார், ஒரு மதம், ஒரு பிரிவினருக்கு மட்டுமே சாதகமாக நீங்கள் பேசிக்கொண்டு வருவது நீங்கள் எங்களுக்கான முதலமைச்சர் இல்லை என்பதைத்தான் அதை அப்படியே பட்டவர்த்தனமாக தெரிகிறது. அது எப்பயும் போலதான் இது. அது போக இன்னும் நிறைய விஷயங்கள் அவர்கள் இஸ்லாமியர்களை வந்து குஷிப்படுத்துறாங்க. ஏன்னா அற தேர்தல் வர்றதுனால ஆஹ் எப்பயுமே ரம்ஜானுக்கு வந்து கொடுப்பாங்க அரிசி. நம்ம பொங்கலுக்கு கொடுக்குற மாதிரிலாம் இருக்காது அரிசி. சிறப்பான அரிசியாக கஞ்சிக்காக, நோன்பு கஞ்சிக்காக மூட முடியாக இறக்குறீங்க. அதுக்கப்புறம் இப்போ ஹஜ்ஜு பயணத்துக்கு போவதற்காக கெஸ்ட் ஹவுஸ் நங்கநல்லூர்ல ஆரம்பிக்கிறீங்க. ஏன் நங்கநல்லூர் என்பதே நமக்கு தெரியவில்லை. ஆனா நங்கநல்லூர்ல போயிட்டு நீங்க ஹஜ் கெஸ்ட் ஹவுஸ் ஆரம்பிக்கிறீங்க. அப்ப சபரிமலை போறவங்களுக்கு கெஸ்ட் ஹவுஸ் ஆரம்பிக்கலாமே. ஏன் இங்க இருந்து நிறைய பேரு கைலாயம் போறாங்க, இன்னும் பல ஊர் காசிக்கு போறாங்க. இப்படி பல ஊர்களுக்கு வந்து இந்துக்களும் புனித யாத்திரை செல்வ செல்வதை நாம் பார்க்கத்தான் செய்கிறோம். ஏன் அவங்களுக்காக ஒரு நல்ல கெஸ்ட் ஹவுஸ் ஆரம்பிக்கலாம்? ஏன் இவ்வளோங்க ராமேஸ்வரத்துல ஒரு நல்ல கெஸ்ட் ஹவுஸை, ஒரு சிறப்பான ஒரு அமைப்பை ஏன் அங்கே கழிவிடங்கள் கூட சரியாக அமைக்காமல் ராமேஸ்வரமே நாறி கொண்டிருக்கிறது. அவ்வளோ பெரிய புனித யாத்திரைக்கு போறதுக்கான ஒரு தலம் நமக்கு. அங்கே எந்த விதமான கட்டுமானங்களும் இல்லை, கட்டமைப்புகளும் இல்லை, இல்லை எந்த விதமான அடிப்படை வசதிகள் கூட இந்துக்களுக்கு செய்யக்கூடாது செய்து கொடுக்கப்படவில்லை. ஏன் ராமேஸ்வரத்தை குறிப்பாக சொன்னேன்னா நாங்க புனித யாத்திரைன்னு பேசுவாங்கன்றதுனால. ஆனால் ஒட்டுமொத்தமாக நீங்க தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் எந்த கோயில் புனித யாத்திரைக்கு நீங்கள் சென்றாலும் சரி, அங்க எந்த விதமான நமக்கான எந்த விதமான வசதிகளையும் இந்த அரசு செய்து கொடுக்கவில்லை. திருச்செந்தூர்ல அதே கதிதான், உங்களுக்கு ராமேஸ்வரத்துல என்ன இதுவோ அதே தான் திருச்செந்தூர்ல மக்கள் போராட்டமே நடத்துறாங்க, கழிவறைகள் கூட சரியாக இல்லைன்னு. ஆனா பணம் நம்ம கொடுக்குறோம், ஆனா நமக்கான வசதிகள் எதையும் இந்த அரசு செய்யவில்லை. ஆனா சவுதியில இருக்கிற ஹஜ்ஜுக்கு போறதுக்காக இவங்க இங்கே தமிழ்நாட்டுல ஒரு கெஸ்ட் ஹவுஸை ரெடி பண்றாங்க. இது ஓர வஞ்சனை இல்லையா? ஒரு கண்ணுல சுண்ணாம்பு ஒரு கண்ணுல வெண்ணெய் வைக்கிற கதை இல்லையா? இதையெல்லாம் சொன்னா நம்மளை சங்கின்றுவாங்க. அதற்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா குறிப்பாக ஒரு விஷயம் வந்து தமிழ்நாட்டில் நடந்து கொண்டே இருக்கிறது. அது வந்து தீவிரவாத போக்கு அதிகரித்துள்ளது அப்படின்றத நம்மளுடைய ஆளுநரும் சொல்லியிருந்தாரு, நம்மளுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் கோடிட்டு காண்பித்தார். இதற்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காஞ்சிபுரத்துல இப்போ வந்து பாத்தீங்கன்னா N I A அமைப்பு ஆஃபீஸ் ஒன்று வந்திருக்கு. அதாவது தேசிய புலனாய்வு அமைப்பு அப்படின்றது அலுவலகத்தை திறந்திருக்கிறார்கள். என்னன்னா சேலம் அந்த பெல்ட் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா கடலூர், இன்னும் அந்த காஞ்சிபுரம், இங்கெல்லாம் வந்து தீவிரவாதம் போக்கு அதிகரித்துள்ளது. இளைஞர்களை தீவிரவாத போக்கிற்கு அழைத்து செல்லும் அமைப்புகளின் நடவடிக்கையும் அதிகரித்துள்ளதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. இதுல இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்த்தோம் என்னன்னா, இங்கே வந்து பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்த பிஎஃப்ஐ என்பது ஒரு இஸ்லாமிய அமைப்பு, தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு, அது ஒரு தீவிரவாத அமைப்பு. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா எஸ்டிபிஐன்னு ஒரு அமைப்பு இருக்கு. சுருக்கம் சொன்னோம்னா எஸ்டிபிஐ யாருன்னு சொன்னா சமீபத்தில் திருப்பரங்குன்றத்துல பிரச்சனையை ஆரம்பிச்சதே எஸ்டிபிஐ அமைப்பு தான். அதற்கு அதை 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 சப்போர்ட் பண்ணி தான் அங்க இந்த நம்ம அமைச்சர்லாம் அங்க வந்தாங்க. காங்கிரஸ் அமைச்சர் வந்து பேசுனதெல்லாம் அங்க நவாஸ்கனி அவர்கள் வந்தார் இல்லையா, எம்பி, அவர் அந்த அமைப்பை சப்போர்ட் பண்றவர் தான், அந்த அமைப்பை சேர்ந்தவர் தான். அவர் முஸ்லீம் லீக் அமைப்பை சேர்ந்தவர், ஆனால் இதெல்லாம் சப்போர்ட் பண்றவர் தான். ஆனா இப்ப எஸ்டிபிஐ அமைப்பை மட்டும் நம்ம இப்ப பிஎஃப்ஐ பொறுத்த வரைக்கும் அதனுடன் சேர்ந்த பதினோரு அமைப்புகள் நினைக்கிறேன், எட்டு அமைப்புகள் எட்டு அமைப்புகளை தடை செய்திருக்கிறார்கள். எஸ்டிபிஐ மட்டும் தடை செய்யவில்லை. ஆனால் அந்த எஸ்டிபிஐக்கு ஃபண்டிங் எங்கிருந்து வருது, அவங்களோட ஆடிட்டிங் யார் பண்றாங்கன்னா பிஎஃப்ஐ தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப அந்த எஸ்டிபிஐ அமைப்பை சேர்ந்த ஒரு தலைவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவர் டெல்லி ஏர்போர்ட்ல வச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவர் கேரளாவை சேர்ந்தவர், மொய்தீன் குட்டி அப்படின்னு, இல்லாட்டி எம் கே ஃபாசி அப்படின்னு சொல்லுவாங்க, அலியாஸ் எம் கே ஃபாசின்னு சொல்லிட்டு அவரை வந்து கைது செய்திருக்கிறது. கைது செய்வதற்கு முன்னாடி ஒரு பெரிய வேலையை செஞ்சிருக்காங்க. முன்னாடியெல்லாம் இந்த மாதிரியான இஸ்லாமிய தீவிரவாத அமைப்புகளுக்கு வளைகுடா நாடுகளில் பெரிய அளவில் ஆதரவு இருக்கும். குறிப்பாக கத்தார் போன்ற நாடுகள் ஆதரவை கொடுக்கும். ஆனால் இந்த தடவை நம்மளுடைய வெளியுறவு கொள்கையினாலும் நம்மளுடைய பிரதமராலும் அங்க வளைகுடா அமைப்புகள் இவங்களெல்லாம் கையை கழுவி விட்டாங்க. நாங்க வந்து சப்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னதுனால இன்றைக்கு அவர் கைதாகி உள்ளார். இவங்க எல்லாம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் கவுஸ் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அவர் ஆர்எஸ்எஸ் தலைவர் ருத்ரேஷ் அப்படிங்கிறவரை கொன்னார். அந்த அந்த கொலைக்காக அவரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அதற்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்துல வந்து டிஜே ஜோசப் என்பவர் வந்து கையை வெட்டிட்டாங்க. அவரை கொலை பண்ணும்போது கையை வெட்டிட்டாங்க. எதற்காக கையை வெட்டினாங்கன்னா, அவர் ஒரு யூனிவர்சிட்டியில வேலை பார்க்குறார், பல்கலைக்கழகத்துல. அதுல கேள்விகள் கே அமைக்கும் போது அதுல ஒரு கேள்வி வந்து நம்ம இஸ்லாமிய தூதர் இருக்காங்க இல்லையா, இறை தூதர், அவரை பத்தி ஒரு கேள்வி வந்து மதத்தை இழிவுபடுத்துவதாக இருந்ததுன்னு சொல்லிட்டு அவரை வெட்ட போய் அவரை கையை வெட்டினாங்க. இதிலெல்லாம் ஈடுபட்டவர்கள் தான் இந்த எஸ்டிபிஐ அமைப்பை சேர்ந்தவர்கள். இன்றைக்கு தமிழகத்தில் மிக அதிகமாகவும் வேகமாகவும் வளர்ந்து வரும் அமைப்பாகவும் எஸ்டிபிஐ இருக்கிறது. அதில் இருக்கும் இளைஞர்கள் எல்லாம் தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கிறார்கள். மேலும் பல பேரை அதில் வந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதற்காக ரெக்ரூட் பண்ணி உள்ள வந்து பல பேருக்கு வந்து தீவிரவாத பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு அவர்கள் நாட்டின் பல இடங்களுக்கு செல்கிறார்கள். இந்த எஸ்டிபிஐ அமைப்பின் மூளை என்று கருதப்படுவது கேரளா. தமிழ்நாட்டின் எல்லையில இருக்கிறதுனால எல்லா வேலையும் அவங்க தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல தான் நம்ம ஆஹ் அந்த பெண்களை காதலித்து ஏமாற்றுவது இதெல்லாம் அங்கதான் நடந்துட்டு இருக்குது. அந்த லவ் ஜிஹாதுன்னு சொல்றோம்ல, அதெல்லாம் அங்கதான் நடக்குது. இந்த திருப்பரங்குன்றத்தில் ஈடுபட்டவர்களில் எஸ்டிபிஐ அமைப்பை சேர்ந்தவர்கள் தான் அந்த ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சாங்க அந்த பிரச்சனையை. அந்த பெண் கூட வந்து பேசுனது எஸ்டிபிஐ அமைப்பை சேர்ந்தவர்கள் தான். இப்ப தமிழகத்திலும் இந்த பிரச்சனை அதிகமாக தலை தூக்குவதை பார்க்க முடிகிறது. இளைஞர்கள் இதில் தீவிரவாதத்தில் ஈடுபடுவதை பார்ப்பதனால இதுக்காகத்தான் இந்த என்ஐஏவோட ஆபீஸை வந்து காஞ்சிபுரத்துல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இறுதியாக நாம பார்க்க போறது என்னன்னா, நம்மளுடைய seeman விஜயலட்சுமி அவர்கள், இவங்க இரு இரண்டு பேருக்கும் இடையே நடக்கும் இந்த பிரச்சனை. இதை பேச வேண்டிய அவசியம் இல்லை. இது இரு இரு ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும், அதுவும் மேஜ மேஜரான ஒரு ஆண் பெண், ஆஹ் வயதால் வந்து முதிர்ந்த அவர்களுக்குள்ள இருக்கும் ஒரு பிரச்சனையை பற்றியான ஒரு பிரச்சனை. இதுல யாரும் comment பண்றதுக்கோ சொல்வதற்கு எதுவுமே கிடையாது. இருந்தாலும் அதை ஒரு பெரிய பிரச்சனையாக திமுக ஆக்கி கொண்டிருப்பதால் அதை பற்றி பேச வேண்டிய சூழ்நிலை ஆகிறது. இந்த ரெண்டாயிரத்தி பதினோருல இந்த கேஸ் போட்டாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினோருல போட்டாலும் பல முறை விஜயலட்சுமி அவர்கள் அதை வித்ட்ரா பண்ணியிருக்காங்க கேஸை. எதுக்காக வித்ட்ரா பண்ணாங்க? ஒவ்வொரு தடவையும் ஏதாவது வெளி வெளியில வச்சு பேசி அவருக்கான செட்டில்மெண்ட்டை கொடுப்பாங்க, அவங்க வாங்கிக்குவாங்க, கொஞ்ச நாள் இருப்பாங்க, திருப்பி கேஸை ஓப்பன் பண்ணுவாங்க. இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு முறை நடந்திருக்கு. நம்ம என்ன சொல்றோம்னா, கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா வந்து கேஸ் போயிட்டு இருக்குது, விட்ரா பண்ண போட அப்படின்ட்டு. இது அவங்க போய் அவங்களே பேசி தீர்த்துக்கோட்டுமே, எதற்கு இது இதுக்குள்ள வந்து இப்ப என்ன கோர்ட் என்ன சொல்லியிருக்கு, அவங்க விட்ரா பண்ணாலும் நாங்க கேஸ் நடத்துவோம். இது எனக்கு எப்படி சரின்னு கூட தெரியல. ஒரு பெண் தன்னுடைய வழக்கை வித்ட்ரா பண்ணாலும் நாங்க நடத்துவோம் அப்படின்றது போது இங்க ஏதோ நடக்கிறது, இங்க இருக்கும் கட்சி. ஏன்னா ஏற்கனவே திமுக சீமானை வந்து பயங்கரமா பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்கன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த விஜயலட்சுமி என்றும் ஒரு பிரச்சனையை வைத்து அவரை மடக்க பார்க்கிறார்கள். இப்போ வந்து seeman கொஞ்சம் முழிச்சுக்கிட்டாரு, நான் எந்த காம்ப்ரமைஸ்க்கும் போக மாட்டேன் அப்படின்னே சொல்லிட்டாரு அவர். ஆனால் அவர் சில தகாத வார்த்தைகளை பேசியதாக திருமதி கனிமொழி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா தகாத வார்த்தையை அவர் பேசினதை பத்தி சொன்னா விஜயலட்சுமி அவர்கள் இது மாதிரி நாலு மடங்கு பேசியிருக்காங்க சீமானை பத்தி. கேவலமா அசிங்கமா அவர் முகநூல்களிலும் அதிலும் சமூக ஊடகங்களிலும் பகிர்ந்த வார்த்தைகள்லாம் நம்மளால கேட்கவே முடியாது. அந்த அளவுக்கு விஜயலட்சுமி அவர்கள் பேசியிருக்காங்க. இன்றைக்கு seeman திருப்பி பேசுறார். இது வரைக்கும் ஓடி ஒளிந்து கொண்டிருந்தவர் இன்றைக்கு திருப்பி பேசிக் கொண்டிருக்கிறார். அவ்வளவுதான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள. அதே சமயம் திமுகவை சேர்ந்தவர்களெல்லாம் ஒழுக்கமானவர்களான்னு கேட்டா அதுவும் கிடையாது. திமுகவை சேர்ந்தவர்கள் பேசாத பேச்சே இல்லை. ஜெயலலிதா அம்மையாரை பற்றி பேசிய பேசவில்லையா, இல்லை இந்திரா காந்தி அம்மையாரை பற்றி பேசியவில்லையா, இல்லை இன்றைக்கு இருக்கும் நிர்மலா சீதாராமன் ஆரம்பத்தில் தமிழிசை சவுந்தரராஜன் வரைக்கும் எல்லாரையும் மிக கேவலமாக பேசுவதில் அவங்க தான் வந்து கை தேர்ந்தவர்கள். அதுல பிஹெச்டி வானவங்க. அதுக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான் அந்த திமுகவின் அந்த அசிங்கமா பேசுவோர் பல்கலைக்கழகத்துக்கான தலைவர் அவராக தான் இருக்க முடியும். அந்த அளவுக்கு மிக கேவலமாக பேசுவதில் உங்களை மிஞ்சுவதற்கு ஆள் இல்லை. அதற்கு நீங்களே உங்களை சபாஷ் சொல்லிக் கொள்ளலாம். சீமான்லாம் ஜுஜுபி இந்த விஷயத்துல, அவர்லாம் வந்து இப்பதான் கத்துக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த பிரச்சனை வந்து தமிழகத்திற்கு என்ன செய்ய போகுது, தமிழகத்திற்கு இதனால் என்ன பலன்? ஒண்ணுமே கிடையாது. அரசியல்வாதி என்று எடுத்துக்கொண்டால் எல்லோருக்கும் ஒரு மறுபக்கம் இருக்கிறது, எல்லோருக்கும் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கிறது, அதில் சில நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. அது திமுக தலைவர்களுக்கும் அடங்கும், திருமதி கனிமொழி அவர்களுக்கும் சேர்த்தே இருக்கிறது. ஆனால் அது நமது நமக்கு அது தேவையும் இல்லை, அதை பற்றி பேச வேண்டிய அவசியமும் இல்லை. நமக்கு தேவை இவர்கள் தமிழகத்திற்கு என்ன செய்கிறார்கள், அரசியலில் இவர்கள் என்ன செய்கிறார்கள், பொது வாழ்க்கையில் இவர்கள் எப்படி இருக்கிறார்கள், இதை பற்றியான விமர்சனம் தான் நமக்கு தேவையே தவிர அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி பேசினால் இங்கு ஒரு அரசியல்வாதி கூட மிஞ்ச முடியாது. நன்றி.